ஆடி மாதம் என்பது அம்மன் வழிபாட்டிற்கு உகந்த மாதமாக போற்றப்படுகிறது. இந்த மாதத்தில் வரும் வெள்ளிக்கிழமைகள் மிகவும் விசேஷமானவை. ஆடி முதல் வெள்ளி அன்று அம்பிகையை வீட்டிற்கு வரவழைப்பது என்பது அம்பிகையின் அருளையும் தெய்வீக சக்தியையும் நம் வீட்டிற்குள் ஈர்க்கும் வகையிலான வழிபாடுகளை மேற்கொள்வதையே இது குறிக்கிறது. அம்பிகையை வீட்டிற்கு வரவழைக்க நீங்கள் செய்யக்கூடிய சில விஷயங்கள். ஆடி முதல் வெள்ளி அன்று அதிகாலையில் எழுந்து வீட்டை மற்றும் பூஜை அறையை மிகவும் சுத்தமாகவும் புனிதமாகவும் வைத்திருக்க வேண்டும். வீட்டின் வாசலில் கோலமிட்டு மாவிலை தோரணம் கட்டுவது மங்களகரமானதாக கருதப்படுகிறது. பூஜை அறையில் அம்பிகையின் படத்தையோ அல்லது சிலையையோ வைத்து பூக்களால் அலங்காரம் செய்ய வேண்டும். குறைந்தது 5 முக விளக்கை ஏற்றி வழிபடுவது சிறப்பானது. பசு நெய் அல்லது நல்லெண்ணெய் கொண்டு தீபம் ஏற்றலாம். அம்பிகைக்கு விருப்பமான இனிப்பு வகைகள், பழங்கள், பொங்கல் போன்றவற்றை செய்து நிவேதனமாக படைக்கலாம். சர்க்கரை பொங்கல், பாயசம், சுண்டல் போன்ற பிரசாதங்கள் சிறப்பானவை. பூஜை அறையில் அம்மன் படம் முன் அமர்ந்து துர்கா சப்தசதி, லலிதா சகஸ்ரநாமம், அபிராமி அந்தாதி போன்ற அம்மன் தொடர்பான ஸ்தோத்திரங்கள் மற்றும் மந்திரங்களை பாராயணம் செய்யலாம். ஓம் சக்தி ஓம் அல்லது ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமஹ போன்ற சக்தி வாய்ந்த மந்திரங்களை உச்சரிப்பது அம்பிகையின் அருளை பெற்றுத்தரும். முடிந்தால் அன்று ஒரு சுமங்கலி பெண்ணை வீட்டிற்கு அழைத்து அவர்களுக்கு தாம்பூலம், பட்டுப்புடவை, மஞ்சள், குங்குமம், பூ போன்ற மங்களப் பொருட்களை கொடுத்து ஆசி பெறலாம். சிறுமிகளை அழைத்து அவர்களுக்கு இனிப்பு பண்டங்கள் கொடுத்து அவர்களை அம்பிகையாக பாவித்து வணங்குவது கன்யா பூஜை எனப்படும். இதுவும் மிகவும் பலன் தரக்கூடியது. ஆடி முதல் வெள்ளி அன்று விரதம் இருப்பது மிகவும் விசேஷமானது. நாள் முழுவதும் உணவு உட்கொள்ளாமல் விரதம் இருக்கலாம் அல்லது ஒருவேளை மட்டும் உணவருந்தி விரதம் மேற்கொண்டு அருகிலுள்ள அம்மன் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்து அங்கு அர்ச்சனை செய்து வழிபடுவது மிகவும் புண்ணியமானது. இந்த வழிபாடுகளை செய்வதன் மூலம் அம்பிகையின் அருளையும் தெய்வீக சக்தியையும் உங்கள் வீட்டிற்குள் வரவழைக்கலாம் என்பது ஐதீகம். உங்கள் நம்பிக்கையும் பக்தியுமே அம்பிகையை உங்கள் வீட்டிற்குள் வரவழைக்கும் மிக முக்கியமான சக்தி என்பதை மறக்க வேண்டாம். உங்களுக்கு எந்த அம்மனை பிடிக்கும் என்று கமெண்ட்ல சொல்லுங்க.